எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய இடஒதுக்கீடு பிரச்சனை, வன்னியர்களுக்கென்று தனி இடஒதுக்கீடு கோரிதான் 1987ல 21 உயிர்களை நாம விட்டோம். இந்த 21 உயிர்களை விட்டு இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு சாத்தியப்படாமலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. சாத்தியப்படுறது மட்டும் கிடையாது, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் தற்போது ஆட்சியில இருக்கிற திமுகவுக்கு, குறிப்பாக ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லவே இல்லைன்றதுக்கு பல அத்தாட்சிகளை நம்மளால சொல்ல முடியும். அதோடைய பிம்பமாக தான் 5 நாட்களுக்கு முன்பு RTI data அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க தமிழக அரசுல இருந்து. வன்னியர்கள் 10.5% மேலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்க உற்சாகமாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு எதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 10.5% அப்படின்ற ஒரு பெரும் குழப்பத்தை இங்க இருக்கிற மக்கள் மத்தியிலும் வன்னியர்கள் மத்தியிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி ஒரு அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு பிரச்சனையா வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கி வச்சிருக்காங்க திமுக. நாம இந்த RTI data வெளிவந்த மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க, இவ்வளவு தூரம் இருக்குங்க, இந்தந்த விஷயங்கள்ல இல்லைங்க அப்படின்னு கொஞ்சம் தெளிவா இல்லாம நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தேன். அப்பொழுதே அந்த காணொலியிலே சொல்லியிருந்தேன், நான் கண்டிப்பாக தெள்ள தெளிவாக ஒரு காணொலியை உங்களுக்கு இந்த RTI data எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை வஞ்சித்து இருக்காங்கன்ற விஷயத்த சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதோடைய காணொலி தான் இந்த காணொலி. ரொம்ப கூர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கவனிங்க. ஒவ்வொரு வன்னியர்களும், குறிப்பாக நீங்க எந்த கட்சியில இருக்கிற வன்னியரா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இடஒதுக்கீடு புரிதல் உங்களுக்கு இருக்கணும். இன்னைக்கு வெளியா இருக்கிற அந்த RTI டேட்டாவுடைய டீடைல் வந்து பார்த்தீங்கன்னா முழுசா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு தெரியணும் அப்படின்ற காரணத்துக்காக நான் இதை எக்ஸ்பிளனேஷன் பண்ண போறேன். நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இந்த நோட்ஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் தெள்ள தெளிவா எக்ஸ்பிளனேஷன் பண்ண போறேன். வன்னியர் இடஒதுக்கீடும் RTI டேட்டாவுடைய குழப்பமும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஹெட்டிங் வச்சிருக்கேன். இது வந்து படிப்புல வந்து மூணு படிப்பை வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கல்வி விஷயத்துல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பர்சன்டேஜை வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்று படிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒன்று, இதோடைய டேட்டாவுடைய காலம் வந்து 2018ல இருந்து 2022, 4 வருஷம் டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா இதுல கொடுத்துருக்காங்க இந்த ஆர்டிஐல. எம்பிபிஎஸ் படிப்பு இதோடைய மொத்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமா அது ஓப்பன் கேட்டகரி ஆகட்டும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு சீட்ஸ் அப்படின்னா 24,330 சீட்டு எம்பிபிஎஸ் இந்த 4 வருஷத்துல. இதுல எம்பிசி பார் டிஎன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20% இடஒதுக்கீடுக்கு பிரிக்கப்பட்டா 4873 வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அதுல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3354 வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த 24,000 சீட்டுல இருந்து 3354 சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாம இங்க வந்து பர்சன்டேஜ் போட்டு பார்த்தா 13.8% வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து இங்க எம்பிபிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்திருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கப்படும் பொழுது வன்னியர்களுக்கு எதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 10.5% அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இதோடைய கேள்வி இதுதான். அடுத்தது எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்பிளனேஷன் பண்றேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிஜி மெடிக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சைடு நிறைய படிப்புகள் இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு சீட்ஸ் வந்து ஒட்டுமொத்தமாக 4 வருஷத்துல வந்து ரிகவர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 6966 சீட்டு. இதுல எம்பிசி டிஎன்சிக்கு ஒதுக்கப்பட்ட 20% வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு எவ்வளவு அப்படின்னா 1363 சீட்டுகள். இதுல வன்னியர்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 940 சீட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ அதோடைய பர்சன்டேஜ் 13.5% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஸ். பிடிஎஸ் அப்படின்னா Bachelor of Dental Surgery. So டென்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கிற அந்த மாணவர்களுடைய சேர்க்கை எவ்வளவு, அதுக்கு கொடுக்கப்பட்ட விஷயம் எவ்வளவு அப்படின்றது தான் இது. பிடிஎஸ்ல ஒட்டுமொத்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6234 சீட்டு. அது எம்பிசி டிஎன்சிக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டு வந்து 933. அதுல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து 668 சீட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. இதோடைய பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படின்னா சதவீதம் 10.7%. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா MDS, Master of Dental Surgery. இந்த படிப்புல வந்து பார்த்தீங்கன்னா 751 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் சீட்டு. இதுல வந்து எம்பிசி டிஎன்சிக்கு வந்து 137 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அலாட் பண்ணியிருக்காங்க. அதுல 84 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து இந்த 4 வருஷத்துல பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதோடைய பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படின்னா 11.2%. இந்த 11.2%, 10.7%, 13.5%, 13.8% இதெல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஓவரால் சீட்ஸ் இருக்குல்ல, 24,330 சீட் எம்பிபிஎஸ்க்கும், பிஜி மெடிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6,966 சீட்டும், பிடிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 6,234 சீட்டும், எம்டிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 751 சீட்டு. இந்த சீட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலா வந்து பார்த்தீங்கன்னா 100% இருந்து எவ்வளவு சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வாங்கியிருக்காங்கன்ற பர்சன்டேஜ் தான் இதை போட்டிருக்காங்க. இதுல பெரும் குழப்பம் என்ன அப்படின்னா, எம்பிசி டிஎன்சில வந்து பார்த்தீங்கன்னா 4,873 சீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டிருக்கு. அதிலேயே வன்னியர்கள் வந்து 3,354 சீட்டை வாங்கியிருக்காங்களா அப்படின்ற கேள்விதான் இங்க பிரதானமான கேள்வி. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த 24,000 சீட்டுல வன்னியர்கள் எம்பிபிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓப்பன் கேட்டகரியில உள்ள போயிருப்பான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனா மேனேஜ்மெண்ட் கோட்டால உள்ள போயிருப்பான். அதாவது பணம் கட்டி உள்ள போனவங்க இருப்பாங்க, ஓப்பன் கேட்டகரியில உள்ள போனவங்க இருப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீட் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா எழுதி வந்து பாத்தீங்கன்னா உள்ள போனவங்க இருப்பாங்க. இப்படி மூணு விஷயத்தை பிரிச்சுட்டோம் அப்படின்னா, ரிசர்வேஷன் எம்பிசில மட்டும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் எவ்வளவு எம்பிபிஎஸ் சீட்ஸை வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்காங்கன்ற டேட்டாவை கொடுத்தாதான் வன்னியர்கள் வெளிப்படையாக வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்காங்கன்ற விஷயமே தெரியும். இது எம்பிபிஎஸ்க்கு மட்டும் கிடையாது, மீதி இருக்கிற பிஜி மெடிக்கலுக்கு ஆகட்டும் சரி, பிடிஎஸ்க்கு ஆகட்டும் சரி, எம்டிஎஸ் ஆகட்டும் சரி, இந்த படிப்புகளுக்கு அனைத்துக்குமே இதே விஷயம்தான். ஓவராலா ஒரு சீட்டை போட்டுட்டு அதுல ஓப்பன் கேட்டகரியில உள்ள போனவனே வந்து பாத்தீங்கன்னா நீங்க பர்சன்டேஜ் போட்டுருவீங்க, அதுல மேனேஜ்மெண்ட் கோட்டால உள்ள போனவனே வந்து பாத்தீங்கன்னா போட்டுருவீங்க, நீட் பாஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா உள்ள போனவங்களே வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள போட்டுருவீங்க. அப்படின்னா அப்ப நீங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து அப்போ தனித்திறமையில வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரியில மேனேஜ்மெண்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா பணம் இருந்து போன வன்னியர்கள் எல்லாம் ரிசர்வேஷனுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எப்படி அடைப்பீங்க? அப்போ ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய பர்சன்டேஜ் இவ்வளவுதான் அப்படின்னு எப்படி நீங்க வந்து சொல்லலாம்? இப்படி எடுத்தோம் அப்படின்னா தமிழகத்துல பல சாதிகள் வந்து பாத்தீங்கன்னா 70-80% எல்லாம் வாங்கியிருப்பானே மெடிக்கல்ல, எல்லா விஷயத்திலையும் 50% 40% வாங்கின சமுதாயங்கள்லாம் இருக்குமே. அப்ப அவங்களுடைய டேட்டாலாம் வந்து பாத்தீங்கன்னா எதெல்லாம் சொல்லுவீங்க? வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா 1.5 கோடி பேருக்கு மேல இருக்கிறவங்க வெறும் 13.8% வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஓவராலா போயிருக்காங்கன்ற விஷயத்த காட்டி வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா 10.5% வந்து பாத்தீங்கன்னா கேட்கறது மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி போற விஷயம் அப்படின்னு வன்னியர்கள் புத்தியில நீங்க விதைக்கிறீங்க அப்படின்னா வன்னியர்கள் இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்களாக இருக்கிறோம் அப்படின்றத திமுக நினைச்சிட்டு இருக்கு அப்படின்றத வன்னியர்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா ஓப்பன் கேட்டகரி இதுல வந்து பாத்தீங்கன்னா சேர்த்திருக்காங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்ஸை வந்து பாத்தீங்கன்னா சேர்த்திருக்காங்க, அதை தாண்டி நீட் சீட் வந்து பாத்தீங்கன்னா சேர்த்திருக்காங்க. MBBS, PG medical, then BDS, MDS, இது எல்லாத்துக்கும்.
என்ன சார் வந்து பாத்தீங்கன்னா நியாயம்? இதை எல்லாத்தையும் கழிச்சுட்டு இந்த எம்பிசி டிஎன்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு சீட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 20% அலாட் பண்ணிருக்காங்க. அந்த 20% சீட்ஸ்ல எவ்வளவு பேர் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிருக்கான்ற விஷயத்த டேட்டாவை நீங்க கொடுத்திருந்தீங்க அப்படின்னா, கொடுத்தீங்க அப்படின்னா அப்ப நாங்க பார்க்கலாம். வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி 10.5% மேல வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்குமா, கீழே வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்குமான்றது அப்பதான் நாங்க முடிவெடுக்கணும். புரியுதுங்களா? இங்க ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா மொத்த பேருமே மெடிக்கல்ல போனவன பூரா புடிச்சு சர்டிபிகேட் வச்சு வன்னியர்கள் இவ்வளவு பர்சன்டேஜ் உள்ள போயிருக்கான் அப்படின்னு ஒரு டேட்டாவை கொடுத்துப்புட்டு இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் அதிகப்படியா வந்து பாத்தீங்கன்னா இங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுடைய திறமையின் பால் வந்து பாத்தீங்கன்னா உள்ள போனவன பூரா ரிசர்வேஷனுக்குள்ள எடுத்துட்டு வந்து பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்குன்ற விஷயத்தை காட்டுறீங்க அப்படின்னா வன்னியர்கள் முட்டாள்களாக வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்ற விஷயத்த திமுக தெள்ள தெளிவா நினைச்சு வச்சிருக்கு. வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். இது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கல்வி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு விஷயமா 10 வருஷம் டேட்டா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. 2013ல இருந்து 2022 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து அதிகப்படியான சீட்ஸை வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சன்டேஜை வந்து கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சீட்ஸ் அப்படின்னா குரூப் 4 ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா பணியிடங்கள் அப்படின்னா 26,784 இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு இந்த 10 வருஷத்துல குரூப் 4ல. அதுல எம்பிசிக்கு டிஎன்சிக்கு 20% போட்டோம் அப்படின்னா எவ்வளவு சீட்ஸ் அப்படின்னா இதுல வந்து இந்த RTI டேட்டால எம்பிசி டிஎன்சிக்கு இவ்வளவு சீட்ஸ் அப்படின்னா மென்ஷன் பண்ணல. நாம அதை வந்து போட்டோம் அப்படின்னா எவ்வளவு சீட்ஸ் வருது அப்படின்னா 26,000 சீட்டுல 5,356 பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா வருது. அதுல வன்னியர்கள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 5,215 இடங்களை வந்து பாத்தீங்கன்னா நிரப்பி இருக்காங்க. சோ அதனால ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் 19.5% அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 4ல வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிருக்காங்க. அடுத்தது எஸ்ஐ. அடுத்தது எஸ்ஐல வந்து பாத்தீங்கன்னா 1919, இதுல 20% நாம போட்டோம் அப்படின்னா, நான் இதை கணக்கு போட்டு வச்சிருக்கேன், இதை வந்து பாத்தீங்கன்னா RTI டேட்டால கொடுக்கல. 384 சீட்டு வந்து பாத்தீங்கன்னா 20% வருது அந்த 1919 சீட்டுல. அதுல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா 327 சீட்டு வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்கான். அதோடைய பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படின்னா 17% அப்படின்னு போட்டிருக்கானுங்க. சதவீதம் மட்டும்தான் இதுல போட்டு வச்சிருக்காங்க. அடுத்தது குரூப் 2 2682 பணியிடங்கள். அதை வந்து பாத்தீங்கன்னா 20% வந்து பாத்தீங்கன்னா நம்ம கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா எம்பிசி டிஎன்சிக்கு 536 வந்து பாத்தீங்கன்னா சீட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா பணியிடங்கள் வந்து கொடுக்கணும். அந்த பணியிடத்துல 300 சீட்டுகள் தான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் 300 பணியிடங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா நிரப்பியிருக்காங்க. அந்த 300 பணியிடங்களுக்கு 11.2% வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. சோ குரூப் 4 பொறுத்த வரைக்கும் 19.5%, எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் 17%, குரூப் 2 பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 11.2% அப்படின்னு இது ஓவராலா 10 வருஷத்துக்கான டேட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த பல வன்னியர்கள் வந்து அப்போ நம்ம 10.5% மேலதான் நாம இங்க அதிகப்படியா அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்திருக்கோம், வந்து நிறைய பேர் எழுதியிருக்காங்க. சரி, நான் இப்ப வந்து விளக்க போறேன். 26,784 குரூப் 4 பணியிடங்கள். இதுல கடந்த 10 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் நிரப்பியிருக்கிற பணியிடங்கள் எவ்வளவு? 5215. இது எம்பிசிக்குள்ள மட்டும் போன பர்சன்டேஜ்ன்றது தான் எங்களுடைய மிகப்பெரிய கேள்வி. இதுலயும் ஓப்பன் கேட்டகரியில உள்ள போயிருப்பான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் எடுத்து வந்து பாத்தீங்கன்னா எவன் உள்ள வந்தான் எவன் வெளியே போனான்ற விஷயத்தை எல்லாம் சொன்னீங்கன்னா தான், வெள்ளை அறிக்கை சொன்னீங்கன்னா தான் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எம்பிசிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 5215 பேர் போயிருந்தாதான் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா 19.5% வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்கான், நிரப்பிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்க சொல்லலாம். புரியுதுங்களா? ஓப்பன் கேட்டகரியில உள்ள போனவனை பூரா இழுத்து போட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க உக்காந்துக்கிட்டு இவ்வளவு பணியிடங்களை கொடுத்திருக்கோம் அப்படின்ற விஷயத்த நீங்க சொல்றீங்க அப்படின்னா அப்போ வன்னியர்கள் 20% நாங்க எந்த ஒரு மிகப்பெரிய அதிகார விஷயத்தையும் அனுபவிக்கலன்றதுதான் மிகப்பெரிய கேள்வியே. அந்த கேள்விக்குத்தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா 20% வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து 10.5% வந்து பாத்தீங்கன்னா தனி இடப்பங்கீடா கேட்கிறோம். ஏன்னா ஓப்பன் கேட்டகரியில நீ விட்டுரு, அது அவன் திறமையால வந்து பாத்தீங்கன்னா போறது. இது எல்லா சமூகத்துக்குமே பொருந்தும். புரியுதுங்களா? இங்க எல்லா ஜாதிகளுக்குமே ஓப்பன் கேட்டகரியில திறமையால போற மாணவர்களை இங்க சேர்க்கவே கூடாது. அவன் அவன் திறமையில வெளியே போயிட்டு இருக்கான். அதெல்லாம் தூக்கிட்டு வந்து வன்னியர்கள் இவ்வளவு பர்சன்டேஜ் உள்ள போயிருக்கான் அப்படின்ற மொட்டை கடுதாசி விஷயம் எல்லாம் வன்னியர்கள் கிட்ட இங்க பாட்ஷா வந்து பாத்தீங்கன்னா பழிக்க கூடாது அப்படின்னு கேட்கிறேன். ஓப்பன் கேட்டகரியில குறைஞ்சபட்சம் ஒரு பாதி பேர் உள்ள போயிருந்தனா கூட நான் 2000 பேர் தான் உள்ள போயிருக்கான் அப்படின்னு எம்பிசிக்குள்ள வச்சோம் அப்படின்னா அந்த 2000 வந்து பாத்தீங்கன்னா கூட்டி கழிச்சு பார்த்தா எவ்வளவு வரும் சொல்லுங்க? 2000 கழிச்சு பார்த்தீங்கன்னா பிலோ வந்து பாத்தீங்கன்னா 10% கீழே வந்துடும். இது நான் சும்மா சொல்ற விஷயம், புரியுதுங்களா? ஓப்பன் கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா 70-80% ஓப்பன் கேட்டகரியில போன வன்னியர்களை போறான், திறமையின் பால் உள்ள போன வன்னியர்களை போறான், எம்பிசி ரிசர்வேஷனுக்குள்ளதான் போனான் அப்படின்னு நீங்க பர்சன்டேஜ் போட்டு காட்டுறீங்க அப்படின்னா அப்ப வன்னியர்கள் முட்டாள்களா? இதை வன்னியர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். 19.5% நீங்க வந்து பாத்தீங்கன்னா மைண்ட்ல அவன் சொல்லிட்டான் அப்படின்னா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. இதுல ஓப்பன் கேட்டகரியில உள்ள இருக்கும், புரியுதுங்களா? நம்ம பசங்க வந்து பாத்தீங்கன்னா படிச்சு வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உள்ள போனவங்களா இருக்கான். அவனுக்கு எப்படி ரிசர்வேஷன் வந்து பாத்தீங்கன்னா அக்செப்டபிள் ஆகும்? ஜென்ரல் கோட்டால உள்ள போனவன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி ரிசர்வேஷனுக்குள்ள பர்சன்டேஜுக்குள்ள வருவான்? வரக்கூடாது. அவன் திறமையின்பால் போயிருக்கான், அவன் ஜென்ரல் கோட்டால உள்ள போயிருக்கான். ஜென்ரல் கோட்டால பணியிடத்தை வந்து பாத்தீங்கன்னா நிரப்பணவன போறா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் என்ற ஒரே ஒரு சாதி சான்றதுல வந்து பாத்தீங்கன்னா காட்டி அவன் போறான் எம்பிசிக்குள்ள வந்தான் அப்படின்னு நீங்க போட்டீங்க அப்படின்னா தமிழகத்துல ஒட்டுமொத்த ஜாதிக்கு அப்படி போடுங்க.
தமிழகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த சாதிக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இங்க பணியிடங்களை நிரப்பி இருக்கிறாங்க தமிழக அரசாங்க வேலை வாய்ப்புல, அதே குரூப் 4ல, அதே குரூப் 2ல, அதே வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐ செலெக்ஷன்ல எல்லா ஜாதிகளும் வன்னியர்களுக்கு போட்ட அதே பர்சன்டேஜ் போல எல்லா ஜாதிகளுடைய சான்றிதழ். இதுல நீங்க எம்பிசி, டிஎன்சி வந்து பாத்தீங்கன்னா பிசி எதையுமே விட்டுரு, எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை அறிக்கை திமுக கொடுக்கட்டும். இப்ப பாத்திரலாம், வன்னியர்கள் அதிகப்படியா போயிருக்கானா, மற்ற ஜாதிகள் வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கானா, எம்பிசிக்குள்ள இருக்கிற ஜாதிகள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கான்றதெல்லாம் நாம அந்த டேட்டா வச்சுதான் நம்ம கால்குலேட்டே பண்ண முடியும். வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நைஸா ஏமாத்திட்டு இருக்காங்க. வன்னியர்களை புரிந்து கொள்ளுங்கள். புரிஞ்சுக்கல அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ்வளவு அழகா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். நம்மளுக்கு 10.5% வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்ற மாதிரி மோர் தென் 10.5% வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஒருபோதும் என்ஜாய் எம்பிசிக்குள்ள பண்ணல. ஓவராலா ஜென்ரல் கோட்டால உள்ள போன படிப்புல உள்ள போன பசங்களையும் பர்சன்டேஜ் போட்டு வச்சிருக்காங்க, மேனேஜ்மெண்ட்ல உள்ள போனவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா போட்டு வச்சிருக்காங்க. அதே போலதான் வேலை வாய்ப்புலையும் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல்ல உள்ள போனவன், ஓப்பன் கேட்டகரியில உள்ள போன வன்னியர்களை எல்லாம், திறமையின் பால் உள்ள போன பணியிடங்களை நிரப்பின வன்னியர்களை எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து குரூப் 4ல இவ்வளவு பேர் இருக்கிறான், எஸ்ஐல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் இருக்கிறான், குரூப் 2ல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் இருக்கிறான் அப்படின்னு வன்னியர்களுக்கு ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜை போட்டு இங்க காட்டிட்டு இருக்கிறானுங்க. இதை முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல அன்போட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்கள்கிட்டையும் நான் கேட்டுக்க விரும்புறேன். தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இடஒதுக்கீடு விஷயத்துல தெள்ள தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா இருங்கள், தெள்ள தெளிவாக யோசியுங்கள். இல்லை அப்படின்னா நம்மளை கருவறுத்துருவாங்க, நம்மளை அழித்து விடுவார்கள் அப்படின்னு நான் இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். தொண்டை தண்ணி வந்து பாத்தீங்கன்னா குறைய குறைய முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு புரியும்படி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். இதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த ஒயிட் போர்டு அப்படின்னு வந்து சொல்றாங்க, ஸ்கெட்ச் பென்ல வந்து பாத்தீங்கன்னா எழுதி ஒரு 1500 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்கெட்ச் போர்டு வந்து பாத்தீங்கன்னா வாங்குறதுக்கு எனக்கு சூழல் இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் பேக் சைடு வந்து அந்த ஸ்கெட்ச் போர்டு வச்சு நான் உங்களுக்கு இதுல நான் அந்த பேப்பர்ல எழுதின விஷயத்தை பூரா எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருப்பேன். எனக்கு பொருளாதார விஷயத்துல ரொம்ப நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா சந்திச்சுட்டு இருக்கேன். அதனால என்னால வாங்க முடியல. இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த பர்சன்டேஜை கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தெள்ள தெளிவாக புரியும்படி நான் போர்டுலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இடஒதுக்கீடு விஷயத்த இன்னும் தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட புரியும்படி வந்து பாத்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ண முடியும். ஏன்னா பேப்பர்ல வச்சுன்னு இருக்கிற டேட்டா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பின்னாடி ஏதாவது ஒரு போர்டில் எழுதி போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ண அப்படின்னா இன்னும் கிளியரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அப்படின்னு எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசை தான். பட் சூழல் எனக்கு சரியா அமையல, பொருளாதாரமும் வந்து பார்த்தீங்கன்னா அமையல. அதனால வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டாவை அட்லீஸ்ட் நான் சொல்ற வார்த்தைகளை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். சப்போஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பு வந்துச்சு அப்படின்னா இந்த RTI டேட்டாவை மறுபடியும் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வாய்ப்பு அப்படின்னா அந்த போர்டு வாங்குறதுக்கு பணம் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்தா முடிஞ்சா, அதாவது ஸ்பான்சர்ஷிப்லயோ இல்ல சொந்தங்கள் யாராவது கொடுத்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு போர்டை ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் கிளியர் கட்டா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் பண்ணிடுவேன். இந்த விஷயத்தை இன்னும் டீப்பா வந்து உங்களுக்கு புரியும்படி சொல்லிட்டேன் அப்படின்னா நம்ம மக்களுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, இடஒதுக்கீடு விஷயத்துல திமுக நம்மள தெள்ள தெளிவா ஏமாத்துது. விழிப்புணர்வோட இருந்துக்குங்க, பொழைச்சிக்குங்க. நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இடஒதுக்கீடு வேணுன்றதுல எள்ளளவும் வந்து பார்த்தீங்கன்னா நாம பின்வாங்கிடக் கூடாதுன்றதுல ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக இருங்கள் அப்படின்னு அன்போட வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.